கேரளாவில் சபரிமலை கோவிலில் எப்படி பூஜைகள் தாந்திரிக முறையில் பண்ணுறாங்களோ அந்த பத்ததி பிரகாரம்தான் நாங்கள் இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்கு பூஜை பண்ணி வந்தோம். இன்றைக்கி 4 நாளில் முதல் நாள் வந்து பிராசாதத்தோடு சுத்தி கிரியைகள் நடந்தது. ரெண்டாவது நாள் வந்து தேவசாந்தி ஹோமம், பிராயஷ்சித்த கலசங்கள், பின்ன பிம்பசுத்தி கலசம், பிம்ப ஆராதனை எல்லாம் நடந்தது. மூணாவது நாள் இந்த சையா பூஜை சொல்லுவாங்க. இந்த பிரதிஷ்டைக்கு அந்த பிம்பத்தில் எல்லா தேவ சைதன்யங்களும் வந்து சேர்றதுக்கு கூடின அந்த பிரக்கிரியான சையா பூஜை, அதிவாச ஹோமம், சிரஸ்தத்த ஹோமம், நவசக்தி ஹோமம் இந்த மாதிரி பண்ணி பிரம்மகலச பூஜை, கும்பேச கலச பூஜை எல்லாம் பண்ணி இப்போ கலசாதிவாசம் பண்ணி வச்சிருக்கு. முகூர்த்தமான இந்த 10:30லேருந்து 12க்குள்ளால அந்த சுப முகூர்த்தத்தில் சாமியை நாங்கள் ஐயப்பன் முதல்ல ஐயப்பனை ஸ்ரீகோவிலில் எழுந்தள்ளிச்சு அங்கே பிரதிஷ்டை பண்ணி கும்பேஷ அபிஷேகம் பண்ணி பிரதிஷ்டா கலசம் பண்ணி நியாசங்கள் பண்ணி ஜீவாவாகனம் எல்லாம் பண்ணிட்டு மேலே கும்பாபிஷேகத்துக்கு முகூர்த்த டைமில் கும்பாபிஷேகம் பண்ணுவோம். அதோடு கூடி இந்த கும்பாபிஷேகம் சொல்லக்கூடினா அந்த 4 நாள் உற்சவங்கள் முடிவடைகிறது. சுபம்.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போது இந்த சுவாமி ஐயப்பன் கோயிலோட கும்பாபிஷேகம் இன்றைக்கி நடக்குது. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய சரித்திரம் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா பற்றி தெரியும் உங்களுக்கு, லட்சிய நடிகர். அவர் வந்து பகுத்தறிவாதி. அவர் சாமி படம் நடிச்சதில்லை, புராண படங்கள் ஆக்ட் பண்ணதில்லை. அதனால் லட்சிய நடிகர்னு பேர் வந்தது. இதில் ஆச்சரியமான விஷயம்னா, எங்கள் அம்மா வந்து நேர் ஆப்போசிட்டு, ரொம்ப பக்தி, ஆரம்பத்துலேருந்தே பக்தி. அப்பாவுக்கு ஒரு கொள்கை இருக்குது, என்னென்னா தன்னுடைய விஷயத்தை மற்றவங்ககிட்ட புகுத்த மாட்டார். அதே மாதிரி அம்மா வந்து அவங்கள ஃபோர்ஸ் பண்ணதும் இல்லை. இப்படியே அவங்க காலங்கள் போயிட்டுருக்கிற காலத்தில் நாங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச என்னோட சரி இதை சொல்கிறேனே, 68ல் மொத மொத நாங்கள் எல்லோரும் சபரிமலைக்கு போனோம். இவங்க எல்லோரும் மாலை போட்டாங்க. நான் வந்து யூகேஜி படிக்கிறேன். கட்டு கட்டிட்டாங்க, காரில் ஏறியாச்சு. நான் என்ன பண்ணேன், ஒரே போகணும் போகணும்னு பிடிவாதம் பிடிச்சி எங்கள் அம்மா விடலைன்னே. அப்போ ஒரு அம்மா வந்தது, ஒரு வயசான கிழவி இருந்தது. அது என்ன பண்ணுச்சு, இந்த ருத்ராட்ச மாலை போட்டிருந்தது, அதை தூக்கி நான் போட்டேன். அம்மா யோசிக்கவே இல்லை, எப்படி போவாங்க, ஒரு காரு எங்கே இருக்குது, இப்போதான் கூகுள் மேப் வச்சுட்டு போயிடுறோம் நம்ம, எதையுமே யோசிக்காம போயிட்டு வாயா ஐயப்பன் பார்த்து வாருண்டாங்க. அன்றிலிருந்து 32 ஆண்டுகள், அதாவது எங்கள் அம்மா இறந்ததுக்கப்புறம் 3 வருஷம் போனோம்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா என்ன பண்ணாங்க, 72ல் நாங்கள் தேட்டர் கட்டினோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரூம் மாதிரி வச்சுருந்தாங்க. ஐயப்ப பக்தரெல்லாம் கூடின உடனே இப்போ இந்த கோயிலை கொஞ்சம் பெருசாக கட்டணையா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்குண்டான வேலைகள்லாம் செய்யும்போது சரி எங்கே இடம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கும்போது அப்பாட்ட போய் நாங்கள் யோசனை கேட்டோம். அப்பா அப்படியே யோசிச்சார். ஆமாம் இல்லை, சரி ரைட், ஒன்று பண்ணு, அங்கே ஒரு 3 கிரவுண்டு இருக்குது ஃப்ரண்ட்டில், கட்டு, என் பேரில் தான் இருக்குது, நான் தரேன் போன்ட்டார். கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கட்டி கிட்டி எல்லாம் முடிஞ்சவுடனே 88ல் கும்பாபிஷேகம் பண்ணும்போது அப்பாட்ட போய் சொன்னோம். நீங்கள் பண்ணுங்கய்யா, பண்ணுங்க, ஒன்று நல்லா பண்ணுங்க அப்படின்ட்டார். கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன செஞ்சோம், கிருபானந்த வாரியார் போய் பார்த்தோம். அங்கே இதில் நார்த் மெட்ராஸில். எங்கேருந்து வரீங்க அப்படின்னாரு. இல்லைங்க நான் லட்சிய நடிகர். ஆமாம், லட்சிய நடிகருக்கும் கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இல்லைங்க நான் சரித்திரம். ஓ, இவ்வளோ சரித்திரம் இருக்கா, அப்போ நான் கண்டிப்பாக வருவேனேன்ட்டார். வந்துட்டார். சரி ஏசுதாஸை போய் கேட்போம்னா உறுதியாக வரேன்ட்டார் அவரும். இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைங்க. வீரமணி பாடர்கிட்ட போனோம், அவரும் வந்துட்டார். அப்போ தேட்டர் நல்லா ஓடிட்டு இருந்த சமயம் அன்றைக்கி 2 நாள் தேட்டரை நிறுத்திட்டு ஆடியன்ஸ் எல்லாம் வர வச்சு எல்லாருடைய இது நடந்து கடைசி கடைசியாக கும்பாபிஷேகம் நடந்தது 88ல். முடிஞ்சு எல்லாம் நல்லா நடந்துகிட்டு இருந்தது, பிரமாதமாக போயிட்டு இருந்தது. நாங்களும் சபரிமலைக்கு போயிட்டு தான் இருந்தோம், பக்தியாக தான் இருந்தோம். ஒன்றே ஒன்று அம்மா சொன்னாங்க, இந்த கோயில் நீங்கள் நடத்தணும், உங்கள் பணத்தில் நடத்தணும், மக்கள்கிட்ட காசு வாங்கவே கூடாது. அவங்க ஒரு எண்ணெய் கொடுக்குறாங்களா ஓகே, பூ கொடுக்குறாங்களா ஓகே, இதுதான் ஏன் ஞாபகம் வச்சுங்க, இதனோட கட்டளை நாங்கள் இன்று வரை அதான் செஞ்சிட்ருக்கோம். அப்புறம் என்ன ஆகிப்போச்சு, இப்போ என்னன்னாங்க, தேட்டர் இங்கே இருக்குது, கோயிலை நோக்கி தேட்டரை நோக்கி கோயில் இருக்குது, மக்கள் அப்படி போயிட்டு கும்பிட்டுட்டு வருவான். இது இருந்ததுனால எங்களுக்கு தெரியல.
கிழக்கு பார்த்து
இப்போ தேட்டர் இல்லை, உங்களுக்கே தெரியும், இப்போ இல்லை. இப்போ என்ன ஆகிப்போச்சு, அங்கே போக முடியல, இது பேக் சைடில் இருக்குது. ஸோ அந்த காலகட்டம் வந்தாச்சு, இன்னொரு கோயில் கட்டணும், இதை இதே புதுப்பிக்கணும் அப்படின்னு போது சரி இதே புதுப்பிச்சிருவோமே அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு தந்திரி, இந்த தந்திரி வந்தார். வந்துட்டு வேணாம் சார், நீங்கள் ரோடு பக்கமாக வைங்க, ஆகம விதிப்படி இது சரியாக வரும் அப்படின்னு வரைஞ்சி கொடுத்தாரு. கொடுத்த அவருடைய இது பேரில், வழிகாட்டுதல் பேரில் இந்த கோயிலை கட்டி இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். மீண்டும் சொல்கிறேன், அப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இப்போ கட்டினதும் எங்கள் பணத்தில், இனி நடத்த போவது நாங்கள் தான். இது என்னென்னா, இதில் ஒரு மேஜிக் என்னென்னா, இதை ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு தெரியாது இப்படி பெருசாக பண்ண போகிறோம், பிளானே பண்ணலை, சாதாரணமாக ஆரம்பித்தோங்க. பாலாலயம்னா இந்த விக்கிரகத்தை எடுத்து பின்னாடி வைக்கிறது.
மேஜிக் மாதிரி ஒவ்வொன்றா வந்தது. ஐயப்பன் கொண்டு வந்தார், ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்தார். கல்லுக்கு ஒரு ஆளை பார்த்தா ஒருத்தர் வந்துட்டான், இதுக்கு ஒரு ஆளை பார்த்தா வந்துட்டான். நாங்கள் ஒன்றுமே செய்யலை. ஒரு 10 இடத்துல தேடுவோம். அவனா இங்கே வந்து சார் கோயிலில் இருக்கேன் சார்னா. எங்களுக்கு அதிசயமாக போச்சு. நான் அவரை கேட்டேன், அதுதான்ன்றாரு. அவர் நீங்கள் ரூமில் வச்சிட்டீங்க, அவர் வருத்தத்தில் தான் இருப்பார். எப்படியாவது வெளியே வர அவரை தான் பார்ப்பார். இப்போ வந்துட்டார் வெளியே. இப்போ நல்லபடியாக நடத்தியிருக்கீங்க, நல்லா இருக்குது, அமோகமாக இருப்பீங்க அப்படின்னாரு. இதுதான் இதனுடைய பின்புல சரித்திரம். எப்போதுமே நாங்கள் பக்தியாக இருப்போம். ஆனால் இது சொன்ன மாதிரி அப்பா எதுலேயுமே தலையிட மாட்டார். அவர் பாட்டில் வருவார், என்ன கோயில் நடக்குதா? ஆ நடக்குது, ஓகேயா, நல்லபடியாக பண்ணுங்கய்யா, இப்படி தான் செஞ்சிட்ருப்பார். இன்னொன்று விஷயம் சொல்லிடுறேன். தமிழ் வரலாற்றில் பாகவதர்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் யார் வந்து சாமியை கும்பிட மாட்டேன்னு சொன்ன ஒருத்தர் 2 தடவை கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணது அப்பாவோட ஒரு பேர். இது எப்படி அமைஞ்சதுன்னு எங்களுக்கு தெரியல. அது முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி மதர்ஸ் டே, அது இன்னொரு சிறப்பாகிடுச்சு. இவ்வளோதான் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. வணக்கம்.
சபரிமலையை பின்பற்றி தான் இந்த கோயிலை. அவர் தந்திரி அதுதான் சொல்லியிருக்காரு. அங்கே என்ன அவங்க என்ன பட்டியல் போட்டு பண்ணுறாங்களோ அதே மாதிரி நாங்கள் பண்ணுறோம். காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தா நைட் வரைக்கும் எல்லா விதமான முறையான பூஜைகள் எல்லாமே நடந்துகிட்ருக்கோம். திருச்சூர்லேருந்து ஒரு தந்திரி தான் வந்து ஒரு குரூப்பு தான் பண்ணுறாங்க. அது பப்ளிக் எப்பயுமே ஓப்பன் தான். விசேஷ நாட்களில் எல்லா வித அதே வழக்கமான விசேஷங்கள் ஐயப்பனுக்குரியது. இதில் முருகர் சன்னதியும் இருக்குது, விநாயகர் சன்னதியும் இருக்குது. ஸோ எல்லாம் சாதாரண நம்ம கோயில் மாதிரி தான் நடக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கிறோம்.
பொதுமக்கள் வந்து கோயிலுக்குள்ள சாமி கும்பிடுறதுக்கு ஏதாவது விதிமுறைகள் இருக்கா? இல்லை அர்ச்சனை சீட்டு அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, அர்ச்சனை சீட்டுங்கிறது நாங்கள் வந்து டொனேஷன் வாங்குறதில்ல.
அதுதான்.
வர்றவங்க வந்து பொருளாக கொண்டு வர்றதுக்கு, அதாவது ஸ்ட்ரக்சர் பண்ணக்கூடாது. பொருள் வந்து இந்த மாதிரி பூ வாங்கலாம், இது பண்ணலாம், அர்ச்சனை பண்ணுறதுக்கு இது பண்ணலாம், தந்திரிகிட்ட வந்து சொல்லி அவங்க பண்ணிக்கலாம். அவங்க பூ பழம் வாங்கிட்டு வந்தாங்கன்னா பண்ணிகிட்ருக்கலாம். அந்த மாதிரி அதுக்குண்டான ஏற்பாடுகள்லாம் பண்ணு.
அதாவது கார்த்திகை மார்கழிலாம் இருக்கு இல்லைங்க. அப்போ தான் இது ஐயப்பனுடைய விசேஷமான 2 மாதம்.
சீசன்
அதில் இந்த ஏரியாலேயும் இருந்து மற்ற ஏரியாக்கள்லேருந்து வர்றவங்களுக்கெல்லாம் காலையில் 4:30 மணிக்கு ஆரம்பித்து ராத்திரி வரைக்கும் இருமுடி கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த ஏரியாவில் ஒரு பெரிய ஒரு பிரசித்தமான கோவில். பல பேர் இந்த 40-50 வருஷமாக நாங்களே கிட்டத்தட்ட 25 வருஷம் சபரிமலைக்கு போயிருக்கோம்.
ஒரு 10 பஸ்ஸு கிளம்பும் இங்கேருந்து. ஒரு 2000 பேர் 3000 பேர் கட்டுவாங்க. வருஷா வருஷம் அது நடக்கும். நவம்பர் சீசனில் ஆரம்பிச்சதுன்னா அப்புறம் கூட்டம் உள்ளே நம்ம நிற்க முடியாது, அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும்.
அந்த காலத்தில் வந்து நம்பியார்லாம் வருவார். நம்பியார் வந்து அவர் தான் இந்த சாமி குருசாமி எல்லாத்துக்குமே. இப்போ அங்கே வந்து அவர் முடி மாலை போட்ட உடனே கண்டிப்பாக நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போவார். அவர் கூடயே அந்த காலத்து நடிகர் தேங்காய் சீனிவாசன் இவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு விசிட் பண்ணாமல் சபரிமலைக்கு போக மாட்டாங்க. அப்போது இன்றைக்கி காலகட்டத்தில் இப்போ உள்ளவங்கெல்லாம் வர்றாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளவங்கெல்லாம் இப்போ தெரிஞ்சுக்கிட்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க.
சென்னையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சபரிமலை கோயில் இருக்குது.
என்னங்க
சென்னையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 சபரிமலை கோவில் இருக்குது. ஸோ அங்கே மாலை போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டோக்கன்ற பேரில் சார்ஜ் பண்ணுறாங்க.
இருக்கு பண்ணுறாங்க.
இங்கே நம்ம கோவிலில் எப்படி பண்ணுறாங்க?
நம்ம கோயிலில் அப்படி சார்ஜ் எல்லாம் பண்ணுறதே கிடையாது.
இல்லை பண்ணலை. கட்டுக்கும் அந்த இதுக்கும் மட்டும் அவங்க பே பண்ணுவாங்க. அது நானும்
இல்லைங்க. அதே இந்த குருசாமி இருக்காங்கல்ல, குருசாமிக்குன்னு ஒரு தட்சணைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து அவங்க விரும்பினாலும் அந்த பக்தர்கள் கொடுத்துட்டு அவங்கள அந்த 40 நாளாக அந்த குருசாமியை ஏற்றுக்குவாங்க. ஏற்றுக்கிட்டு அவங்க கூடயே கோயிலுக்கு போவாங்க. ஸோ
நெய் தேங்காய் அது எதுக்கு உண்டான அந்த பேசிக் இது அவங்களுக்கு கொடுத்தானே தீரணும். அவருக்கு உண்டான தட்சிணை அது மட்டும் கொடுப்பாங்க. அவங்க முதல்ல புக் பண்ணிடுவாங்க. இப்போ 50 பேர் வராங்கன்னா 50 பேரும் புக் பண்ணிவிட்டு இவ்வளோ அமௌண்ட்டு கட்டிட்டு அவங்க வந்து கட்டு கட்டிட்டு போயிடுவாங்க. சில நேரம் பஸ்ஸு வேனு அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். சீசன் டயத்தில் நல்ல கூட்டம் இருக்கும். மற்ற நேரங்களில் நார்மல் கோயிலாக தான் நடக்கும்.
சார், இப்போ ஐயப்பன் கோயில்னா 18 படி சொல்லுவாங்க.
சார் இப்போ பொதுவாக வந்து
ஆமாம்.
நம்ம கோயிலில் அப்படி இருக்கா சார்?
இல்லை 18 படி வைக்கக்கூடாதுன்ட்டார்.
ஆ,
18 படி வைக்கிறதே தப்பு அப்படிங்கிறார். அதாவது அந்த முறைப்படி தான் வைக்கணும்.
எதனால சார் அது?
இவங்க அட்டையில் அது இது செஞ்சு சாதாரண சின்ன கோயிலில் வைப்பாங்க.
ம்
இது வந்து நம்ம வந்து கும்பாபிஷேகம் பண்ணி பண்ணுற கோயில்ன்றதுனால 18 படிங்கிறது அந்த முறைப்படி நம்ம வச்சா தான்.
ம்
18 சக்திகள், 18 படிங்கிறது இல்லை, 18 சக்திகளும் அதில் அடங்கியிருக்கு. நம்ம ஒவ்வொரு காலில் வைக்கும்போதும் அந்த சக்தியை நம்ம ஆகர்ஷிக்கிறோம்.
ம்
இதில் வந்து அப்படி பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அது அப்படி பண்ணுறது தப்பு அப்படின்ட்டார். அது வேணாம், ஐயப்பன் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்ட்டார்.
சரிங்க. யாருப்பா?
சார் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கோவில்னாலே ரொம்ப நிறைய கூட்டங்கள், நிறைய பக்தர்கள் வருவாங்க.
ஆமாம்
ஸோ சீசன் டைம்ல இன்னும் அதிகமாகவே வருவாங்க. பார்க்கிங் எப்படி சார் நீங்கள் பிளான் பண்ண போகிறீங்க? ஏன்னா மெயின் ஜங்ஷனில் தான் கோவிலே இருக்குது.
ஆமாம்.
ஸோ இப்போ இந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கு இல்லையா, அதை எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க?
பார்க்கிங் வந்துங்க இப்போ இந்த இந்த சுற்றி இருக்கிற காம்ப்ளெக்ஸ்லாம் எங்களுது தான்.
ம்
அது பக்கத்தில் வந்து இப்போ அந்த சைடு வந்து ஒரு காலி கிரவுண்டு இருக்குது. இது வரைக்கும் வந்து எதிர்த்தாப்புல விஜய் அவர் ஷோபா கல்யாண மண்டபம் இருந்தது.
ம்.
இப்போ அதை எடுத்துட்டாங்க. இவ்வளோ நாள் எப்படி இருந்ததுன்னா பார்க்கிங்னா அவங்க அலோவ் பண்ணுவாங்க. உள்ளே
அதில் அது மட்டும் இல்லாமல் இங்கே எஸ்எஸ்ஆர் பங்கஜம் ரோடு இருக்கும்.
ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் நிறுத்திக்குவாங்க, ரோட்டில் நிறுத்திக்குவாங்க ஓரளவு.
அந்த ரோடு ஃப்ரீயாகவே இருக்கும்.